என் குழந்தையே, இன்று இந்த நரசிம்மர் சொல்லக்கூடிய விஷயமானது நீ உலகமாக நினைக்கின்ற, நீ உயிராக நினைக்கின்ற, யாருக்காக வாழ்கிறோமோ என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய பிள்ளையை பற்றியது. என் குழந்தையே, நீ பெற்ற பிள்ளையினுடைய மனதில் ஒரு மிக பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. சரியான முடிவு எடுக்க முடியாமலும் சரியான முடிவு எடுக்க தெரியாமலும் நீ பெற்ற குழந்தையானது அங்கே தவித்து கொண்டிருக்கிறது. மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீ பெற்ற பிள்ளைக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் உன் பிள்ளையோ உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசிவிட முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எதையுமே உன் பிள்ளையினால் வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லிவிட முடியவில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நீ பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது என்று உன் அப்பா சொல்கின்றேன். இதனால் உனக்கு என்ன தீர்வினை காண முடியும் என்று நீ கண்டுபிடித்து விடு. உன் பிள்ளையின் வாழ்க்கை சரியாகிவிடும். நீ பெற்ற பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றவுடன் என் பிள்ளை மனம் பதறுகிறாய் அல்லவா? என் குழந்தையே, சட்டென்று மனமுடைந்து நிற்கிறாய் அல்லவா? என்னவோ ஏதோ என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அப்பா, எது எனக்கு நடந்தாலும் பரவாயில்லை, அந்த பிரச்சனைகளை நான் சமாளித்து விடுவேன். ஆனால் என்னுடைய குழந்தைக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை என்னால் சமாளிக்க முடியாது. என்னுடைய மனது அதை தாங்காது. அதனால் என்னவென்றாலும் உடனே சொல்லிவிடு என்று உன்னிடத்தில் என்னவென்று உடனடியாக சொல்லிவிடுகின்றேன். அப்பா உன் மனதை காயப்படுத்தவோ அல்லது நீ படுகின்ற கஷ்டத்தை கண்டு ரசிக்கவோ வரவில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கு இருக்கின்ற இந்த துன்பத்தில் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த அப்பா உன்னை தொடர்கின்ற நேரம், உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும் அல்லவா? இந்த அப்பா அவ்வளவு எளிதில் எதையும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. இது உன் பிள்ளையை பற்றிய ஒரு விஷயம், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இது தெரியாமல் நீ இருந்தாயானால் நாளை பிரச்சனை பெரிதாகும் பொழுது அதை உன்னால் சமாளிக்க முடியாமல் போய்விடும் அல்லவா? அதை எதிர்கொள்ளும் பொழுது அப்பா நமக்கு துணை இருக்கின்றார் என்று நினைக்கின்றோமே, நம் அப்பா இதை என்னவென்று நமக்கு சொல்லாமல் இருந்து விட்டாரே என்று சொல்லி நீ வருந்துவாய், என் மீது தான் கோபம் கொள்வாய். அதனால் தான் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு எடுத்து சொல்லிவிட இன்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு முதலில் நம் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, பதற்றப்படாமல் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று யோசிப்பதில் தான் புத்திசாலித்தனம். நாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அது உன் பிள்ளையின் வாழ்க்கையையே பாதிப்பிற்குள்ளாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக நீயே காரணமாகி விடாதே. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை எல்லாம் நான் உனக்கு சரியாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் யோசிக்கின்றாயே தவிர இந்த பிரச்சனைகளில் இருந்து நாம் ஒரு தீர்வினை பெறும் பொழுது அது நமக்கு ஒரு தெளிவான முடிவை கொடுக்கும் என்பதனை நீ உணர்வது கிடையாது. உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் தான் ஒரு பிரச்சனை என்றாலும் நாம் அப்படியே விட்டு விடாமல் உன்னுடைய பிள்ளைக்கு மன தெளிவை கொடுக்கும்படி அல்லது உன் மன உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை தானே முதலில் செய்ய வேண்டும். நீ சட்டென்று என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று கேட்டாயானால் ஒரு காலமும் உன் பிள்ளை உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாது. உன் பிள்ளை படுகின்ற கஷ்டத்தை உன்னிடம் சொல்லாது. அதனால் எதுவென்றாலும் ஆற அமர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஒரு நண்பனாக இருந்து அவர்களிடத்தில் எல்லாவற்றையும் மெதுவாக கேட்டு தெரிந்து கொண்டு நாம் பெற்றவர்களுக்கு பெற்றவர்களாகவும் நண்பனுக்கு நண்பனாகவும் இருந்து அவர்களுக்கு நல்லதொரு ஆறுதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ பெற்ற பிள்ளையின் வாழ்க்கையிலும் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். குழந்தைகள் சிறு வயதாக இருக்கும் பொழுதே இப்பொழுதெல்லாம் சில விஷயங்களை நம்மிடத்தில் மறைக்க பார்க்கிறார்கள். அப்படியானால் வளர வளர எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்வதற்கு ஒரு பொழுதும் நினைப்பது இல்லை.
அவர்கள் எதுவானாலும் தனக்குள்ளேயே போட்டு புழங்கிக் கொள்ளத்தான் நினைக்கிறார்களே தவிர தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தானே தீர்வு காண வேண்டும் என்று தான் இருக்கிறார்களே தவிர ஒருபொழுதும் அவர்கள் அதை தன்னுடைய பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்ள நினைப்பதில்லை. குறிப்பாக பெற்றோர்களிடம் மட்டும்தான் இவர்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் பெரியவர்கள், நாம் சொல்கின்ற எதையும் அவர்கள் நிலையிலிருந்து தான் பார்ப்பார்கள். நம்முடைய நிலையிலிருந்து ஒரு பொழுதும் இவர்கள் பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மன உளைச்சலிலிருந்து உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடாமல் நின்று விட்டார்கள் என்பது தான் உண்மை. சரி, இதுவரையிலும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேலாவது உன் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவினை உன்னால் நிச்சயமாக கொடுக்க முடியும். என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதனால் உன் பிள்ளையின் மனம் உளைச்சலில் இருக்கிறது, என்ன பிரச்சனை அவர்களுக்கு என்பதனை ஒரு நண்பனாக ஒரு தோழியாக நின்று அவர்களிடத்தில் பக்குவமாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு பக்குவமாக இவர்களிடத்தில் நடந்து கொள்கிறோமோ அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியும். நாம் எதையுமே கோபம் கொண்டோ அவர்களிடத்தில் அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் அதை கையாள நினைக்கும் பொழுது நாளை இது மிகப்பெரிய கஷ்டமாக மாறி விடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய உண்மைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எந்த நேரத்திலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் என் குழந்தை எதையும் தொலைக்காதே. உனக்கு வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. அப்பா சொல்வது போல உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிக்கும் பொழுதெல்லாம் பதறியதில்லை. உன் பிள்ளைக்கு என்றவுடன் பதறுகின்றாய் அல்லவா, அதுதான் உண்மை. அப்படியானால் எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களிடம் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது சரியில்லை என்று உன் மனதிற்கு பட்டதென்றால் அதை எப்படி கையாண்டு அவர்களை உன் வழிக்கு கொண்டு வர முடியுமோ அப்படித்தான் கொண்டு வர முடியுமே தவிர அதிகாரத்தாலும் ஆணவத்தாலும் அவர்களை உன் வழிக்கு ஒரு பொழுதும் கொண்டு வர முயற்சி செய்யாதே. நீ கோபத்தை வெளிப்படுத்தினால் அவர்களுக்கு உன் மீது வெறுப்புத்தான் வரும். நீ எப்பொழுதும் அவர்களிடத்தில் அதிகாரத்தையும், நான் உன்னை பெற்றவர், நாங்கள் உன்னை பெற்றவர்கள், நீ குழந்தை, நீ எங்களிடமா போக்கு காட்டுகிறாய் என்பது போத அதிகார தோரணை அவர்களிடத்தில் கா காமித்தால் இது மிகப்பெரிய வெறுப்பாக மாறி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையுமே எந்த ஒரு நன்மையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிடும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை இதுவரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இது இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பா சொன்னது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகிறேன். உன் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது தன்னோடு பழகுகின்ற யாரோ ஒருவரின் நடவடிக்கை சம்பந்தமாகவோ ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய படிப்பு சரியாக தனக்கு புரியவில்லை, தனக்கு எதுவுமே மண்டையில் ஏறவில்லை என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். மன உளைச்சலை கொடுக்கும். ஒரு பிள்ளைக்கு ஒரு விஷயம் வராது என்றால் நாம் அந்த விஷயத்தை அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் மனதிற்குள் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர அதை திணிக்க கூடாது. என் தங்கமே, எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி உனக்கு தரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். அப்பா சொன்னது போல உனக்கு இப்பொழுது பதற்றம் வேண்டாம். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய குழந்தையை நீ காப்பாற்று. அவர்களிடத்தில் எதையும் மனம் விட்டு பேசு. என்ன நடந்தாலும் நான் புரிந்து கொள்வேன், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த விஷயத்தை நீ சரியாக புரிய வைத்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். உன் அப்பா சொல்வது போல இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கான ஒரு நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. அப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னை சார்ந்தது மட்டும் அல்ல, உன் வாழ்க்கையும் இதில்தானே அடங்கியிருக்கின்றது. நம் வீட்டில் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்த குடும்பமே அமைதியாகி விடுகிறது அல்லவா? அதனால் இந்த நிலையை உணர்ந்து என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து இந்த மாற்றங்களுக்கு எல்லாம் சரியான பதிலை கொடுத்து உன் பிள்ளையின் மன உளைச்சலிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வா. நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலுமே நம் வீட்டில் நம்மால் தெளிவாக சொல்ல முடியும். நம் வீட்டில் இருப்பவர்கள் நமக்கு சரியான ஆறுதலை கொடுப்பார்கள் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் போதும். அது மட்டுமே போதும். உனக்கு எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்கும். உனக்கு எப்பொழுதும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, அப்பா சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.